ஒரு நாள் பயிற்சி மூலம் நீங்களும் தொழில் முனைவோர் ஆகலாம்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் தேனீ வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சி. வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் துறை சார்பாக ஒவ்வொரு மாதமும் தேனீ வளர்ப்பு சம்பந்தமான ஒரு நாள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சியின் முக்கிய அம்சங்கள்: தேனீ இனங்களை கண்டுபிடித்து வளர்த்தல், தேனீக்கு உணவு தரும் பயிர்கள் மற்றும் மகரந்த சேர்க்கை மூலம் மகசூல் அதிகரிக்கும் பயிர்களின் விவரம், தேனை பிரித்தெடுத்தல், பெட்டிகளின் தேனீ வளர்க்கும் முறை மற்றும் நிர்வாகம், தேனீக்களின் இயற்கை எதிரிகள் மற்றும் நோய் நிர்வாகம், தேனீ இனங்களை கண்டுபிடித்து வளர்த்தல், தேனை பிரித்தெடுத்தல். மேலும் பயிற்சியில் கலந்து கொள்ள அணுக வேண்டிய முகவரி: பேராசிரியர் மற்றும் தலைவர், வேளாண் பூச்சியியல் துறை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று நான்கு.
பயிற்சியின் இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை பார்க்க என்ன எங்கே எப்போது என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.